ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவள் யார் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம விடுகதைகள். கேள்வி எண் 1. 9 எழுத்து பெயருடையவள், முதல் பாதி தன் ஊரை கொண்டவள், இரண்டாம் பகுதி பாக்கியவதியை கொண்டவள். அவள் யார்? விடை மகதலேனா மரியாள், கிளையோப்பா மரியாள். கேள்வி எண் 2. கண்களுக்கு மையிட்டு தலையை சிங்காரித்து ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்து டமார் என்று கீழே விழுந்து படார் என்று மண்டை உடைந்தது யாருக்கு? விடை யேசபேல். கேள்வி எண் 3. செத்த 7 பிணத்தை காவல் காத்தாளாம் ஒருத்தி. அவள் யார்? விடை ரிஸ்பாள். கேள்வி எண் 4. பேலியாளின் மகனுக்கு புத்திசாலி மனைவி, முரடனான கணவனுக்கு ரூபவதி மனைவி. அவள் யார்? விடை அபிகாயில். கேள்வி எண் 5. பதான் ஆராம் ஊர்க்காரி, பத்திரை மாற்று தங்கக்காரி, பக்குவமான பணிவிடைக்காரி. அவள் யார்? விடை ரெபேக்காள். கேள்வி எண் 6. கண்களுக்கு பிரியமானவள், கனிதரும் செடியை பெற்றவள். அவள் யார்? விடை ராகேல். கேள்வி எண் 7. BA BL படிக்கல, Black கோட்டும் போடல, Best நியாயம் தீர்த்த First தீர்க்கதரிசி. அவள் யார்? விடை தெபோராள். கேள்வி எண் 8. எருசலேம் எக்ஸ்பிரஸில் இரண்டாம் வகுப்பு பெட்டியில் ஒரு பெண் பரிசோதகர் தீர்ப்பு கொடுத்து நிற்கிறாள். அவள் யார்? விடை உல்தாள். கேள்வி எண் 9. இவளுக்கு பெயர் இரண்டுண்டு, இகத்தின் வாழ்வும் இரண்டுண்டு, நண்பர்கள் வட்டம் உடனுண்டு. அவள் யார்? விடை தொர்க்காள். கேள்வி எண் 10. கண்டுபிடிப்பதில் அரிதாம், முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததாம், என்றும் அணையாத விளக்காம். அவள் யார்?
விடை குணசாலியான ஸ்திரீ. அவள் யார் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம விடுகதைகளை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம விடுகதைகள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.